ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி Petchi Collectionsல சூப்பரான ஒரு கங்கா பட்டு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த சாரீ நான் இப்போ வேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. கீழே ஃபிட்டு கூட பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த மடிப்பு நிற்கிது பாருங்கள். ரொம்ப சாஃப்டான ஒரு சாரீங்க, ரொம்ப கிராண்டாகவும் இருக்கும். இதோட பல்லு பார்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி அழகாக இந்த டிசைனோட வரும். மேலே வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பார்டர் வரும், இங்கே பெரிய பார்டர் வரும். கைக்கு பாருங்கள், நல்ல ஒரு பெரிய பார்டரில் நான் தைச்சிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம கட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. நம்ம ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ நான் கொடுக்க போகிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 599, 599 ரூபா தாங்க. இப்போ நான் அதில் உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இப்போது ஃபஸ்ட்டு சாரீ பாருங்கள், கலர் பாருங்கள், ஒரு பர்பிள் கலரு. இந்த பர்பிளுக்கு வந்து நல்ல ஒரு பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ பாருங்கள், இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், நான் கட்டியிருக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த கலரில் டிசைன் மட்டும் வேறையாக இருக்குங்க. இது ரொம்ப சூப்பரான கலராக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து இங்கே பாருங்கள், இது சூப்பரான ஒரு மருதாணி பச்சைங்க. இதுக்கு நல்ல ஒரு மெரூன் பார்டர், ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் கட்டணும்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, ஒரு கிளி பச்சை. கிளி பச்சைக்கு ஒரு லைட் மெரூனில் கொடுத்துருக்குறாங்க பார்டர். இது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த கலர் பாருங்கள், இது வந்து ஒரு நல்ல கிரே மாதிரி தெரியுது. கிரே வித் மஸ்டர்ட் கலர் மாதிரி இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு லைட் பர்பிளாக இருக்குது. இந்த பார்டருமே பர்பிள் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. நல்லாயிருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் பிங்க் ஷேடு வருதுங்க. பிங்க்கில் ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு க்ரீனுங்க. இது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஓகே, கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க. இப்போது அதெல்லாமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எங்களுக்கு நாங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம Petchi Collectionsஐ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இனி அடுத்தடுத்து நிறைய நிறைய ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இதில் வரப்போகுதுங்க. உங்களோட சாரீஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பராக நீங்கள் என்னென்ன சாரீஸ் நினைக்கிறீங்களோ எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.